Welcome to School of IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 12th standard zoology. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது தேர்டு லெசன் இனப்பெருக்க நலன், பேஜ் நம்பர் 38. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். Page number 51. First one, கீழ் வருவனவற்றுள் HIV, ஹிபாட்டிஸ் பி, வெட்டை நோய் மற்றும் ட்ரைகோமோனியாசிஸ் பற்றிய சரியான கூற்று எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, HIV என்பது நோய்க்கிருமி, பிற அனைத்தும் நோய்கள். செகண்டு, கீழ் உள்ள குழுக்களுள் பாக்டீரிய பால்வினை நோய்க்குழுவை குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கிரந்தி, கிளாமிடியாசிஸ், வெட்டை நோய். தேர்டு, கீழ் வருவனவற்றுள் சரியான கூற்று எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, எதிர் உயிரி பொருட்களை கொண்டு கிரந்தி மற்றும் வெட்டை நோயை எளிதில் குணப்படுத்த இயலும். ஃபோர்த்து, ஒரு கருத்தடை மாத்திரை அண்ட செல் வெளியீட்டை எவ்வாறு தடுக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, FSH மற்றும் LH ஹார்மோன்கள் சுரத்தலை தடுப்பதன் மூலம். நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து, கீழ்வரும் அணுகுமுறைகளில் எது கருத்தடை சாதனங்களின் செயல்பாடுகளை பற்றி வரையறுத்து கூறவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, விந்து குழல் தடை, விந்து செல்லாக்கத்தை தடை செய்யும். சிக்ஸ்த்து, கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை படித்து சரியானதை தேர்வு செய்க. கூற்று ஆ, ரப்பரால் செய்யப்பட்ட திரைச்சவ்வுகள், கருப்பை வாய் மூடிகள் மற்றும் மறைப்பு திரைகள் போன்றவை பெண் இனப்பெருக்கம் பாதையில் கருப்பை வாயினை கலவிக்கு முன் மூடப்படுகின்றன. கூற்று ஆ, மேற்கூறிய அனைத்தும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய வேதிப்பொருள் தடுப்புகள் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் இ, கூற்று ஆ சரி, ஆனால் கூற்று ஆ தவறு. செவன்த்து, வரிசை 1 மற்றும் வரிசை 2ஐ பொருத்தி சரியான விடை தொகுப்பை தெரிவு செய்யவும். ஆன்சர் ஆப்ஷன் இ தான் கரெக்டு. எயித்து, கீழ் வருவனவற்றுள் ஹார்மோன் கருத்தடை மாத்திரைகளின் செயல் பற்றிய தவறான கூற்று எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, விந்து செயலாக்கத்தை தடை செய்தல். Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.